அனைவருக்கும் வணக்கம். ஒரு தோழர் பேசுனதுல முக்கியமான கருத்து என்னன்னா, எல்லா இடங்கள்லையுமே, அதாவது காலந்தோறும் நம்ம இந்த ரெண்டாயிரம் வருஷம் ஒரு பாரம்பரியம்னு எடுத்துட்டோம்னா, அதுல இந்த ராமகதை அப்படிங்கிறது அது எல் நான் வெளிப்படையா சொல்லணும்னா அது மறுக்க முடியாது. எல்லா இடத்துலையுமே அது ஆதிக்க மரபா இருந்தாலும் சரி, அதை எதிர்த்து வந்த ஒரு அவைதிக மரபா இருந்தாலும் சரி, ரெண்டுலேயுமே வந்து அதனுடைய தாக்கத்தை நம்ம பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா, இப்ப நம்ம இதுக்கு ஒரு சொ நண்பர் கூட கேட்டாரு, இதுக்கு நம்ம மாற்றா ஏதாவது முன்வைக்க முடியுமா அப்படின்னு. தமிழ் சூழல்ல நமக்கு பொது உடைமை இயக்கங்களும் சரி, திராவிட இயக்கமும் சரி, தனித்தமிழ் இயக்கம் இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டுல ஆஹ் சிலப்பதிகாரத்தை வந்து முன் வச்சு வந்தாங்க. அதே போல சங்க இலக்கியத்தையும் வந்து முன்வைத்தார்கள். ஆனா அதுலயுமே கூட நீங்க நம்ம தமிழினுடைய தனித்துவமான ஒரு மரபு அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட அதுலயும் ராமகாதையினுடைய, அதாவது இந்த ராமாயணத்தினுடைய ஒரு தாக்கத்தை நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு சமஸ்கிருதத்தை உள்ளடக்கிய ஒரு, அதை ஏத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு உன்னதமானது அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து அன்னைக்கு எல்லாத்துக்கிட்டையும் இருந்தது. நம்ம சங்க இலக்கியங்களை கொண்டாடுறோம், அவைதிக மரபுன்னு நம்ம கொண்டாடுறோம். ஆனா அதுலயுமே கூட அதனுடைய தாக்கத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆஹ் அப்போ இது எல்லாத்தையும் உள்ளடக்கி நம்ம பார்க்கணும், அதனுடைய இடம் என்ன அப்படின்னு. இன்னொரு கோணத்திலையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஆஹ் சில பழங்குடிகள் ஆஹ் அல்லது ஒரு தொல்குடி மரபு சார்ந்தவர்கள் வந்து, அதாவது இன்னைக்கு எப்படி வந்து நம்ம ஆஹ் நாட்டார் வழிபாட்டுல இருக்கக்கூடிய கடவுள்களை எல்லாம் வந்து ஒரு பெருமத நிறுவனத்துக்குள்ள உள்ளடக்கி அது ஒரு பொதுமை தன்மைப்படுத்துறது இருந்ததோ, அது மாதிரி ராமனையும் அப்படி அடக்குனாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வைக்கிறாங்க. சில பழங்குடிகள் கிட்ட அந்த வேடர்களாக கருதுறாங்க ராமனையும். ஆனா அது குறிப்பிட்டு என்னால சொல்ல முடியல. ஆனா அந்த கூடிய ஒரு விவாதம் வந்து இருக்கு. இப்ப அண்மையில வந்து எங்க வகுப்பு தோழர் நண்பர் சத்தீஸ்வரன் மொழிபெயர்த்த வங்கத்திலிருந்து வந்த சீதாயனம் நாவல், தோழரும் கூட சொன்ன அந்த சம்புகன் கதை, இதெல்லாம் நீங்க அதுல அந்த இதுல நம்ம பார்க்கலாம். அதுல குறிப்பா சீதாயனத்துல வந்து சீதை முதன்மைப்படுத்தி, அதாவது நம்ம வந்து வால்மீகி ராமன் அவனுடைய பார்வையிலிருந்தே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சீதையினுடைய பார்வையிலிருந்து ராமனுடைய ஆஹ் போக்கை வந்து விமர்சிக்கக்கூடிய அமைப்புல அந்த சீதாயனம் கதை இருக்கு. அதாவது அங்க பெண்களினுடைய பேச்சே வந்து இடம்பெறல. அதாவது சண்டை எங்க நடக்குதுன்னா, ராவணன் பெரியவனா ராமன் பெரியவனா அப்படிங்கிற விவாதம் தான் நடந்தது. நமக்கும் கூட ராவண காவியம்னு நமக்கு தமிழ்ல எழுத்து உருவனது வந்தது. நீதிதேவன் மயக்கம், ஆரிய மாயை, இது எல்லாமே வந்து ராமாயணத்தை எதிர்த்து வந்த கதைன்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா சீதையினுடைய பார்வையிலிருந்து ராமாயணத்தை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறது அந்த சீதாயணத்தினுடைய கதை. அதாவது ஆரிய திராவிட போர், திராவிடம்னு இந்த இடத்துல நம்ம சொல்றது அதுல அனாரியம்னு சொல்றாங்க, அனாரியர்கள்னு சொல்றாங்க, இன்னொன்னு ஆரிய இந்த திராவிடன் அப்படிங்கிற அந்த இதுல மல்லிகா சென்குப்தா வந்து அந்த மூல ஆசிரியரை பயன்படுத்தியிருக்காங்க.
அப்போ இங்க ஒரு பழங்குடி மரபு ஒண்ணு இருந்தது. அந்த பழங்குடி மரபுகளை எல்லாம் வந்து ஒரு வேதத்தின் மூலமாக அவங்கள இந்த வர்ணாசிரம அமைப்புக்குள்ள கொண்டு வர்றது. வர்ணாசிரம அமைப்புக்குள்ள வந்தவர்களை அதுக்குள்ள ஒரு பாகுபாடா பார்க்கிறது. அதுல ஏற்றுக்கொண்டவர்களை சூத்திரர்களாகவும் வைசியர்களாகவும் இப்படியா வந்து ப- பண்ணாங்க. அதுல வராதவர்கள் தான் வந்து மதத்தை இந்த அமைப்புக்குள்ள வராதவர்கள் தான் வந்து ரொம்ப நெருக்கடிக்குள்ளானாங்க. அதுல இந்த சம்புகன் இந்த கதையை நம்ம வந்து பார்க்கலாம். அதனால இப்ப என்னால சொல்ல வேண்டியது என்னன்னா, இன்னும் நம்ம சிலப்பதிகாரம், மணிமேகலை இது எல்லாமே வந்து வீரியமா இன்னைக்கு கொண்டு போக வேண்டிய காலகட்டம் இது. குறிப்பா மணிமேகலையை வந்து நம்ம கொண்டு போக வேண்டிய காலத்துல நம்ம இருக்கிறோம். ஆஹ் அது வந்து நம்ம வெவ்வேறு வடிவங்களுக்குள்ள கொண்டு வரலாம். அதாவது கதையை அப்படியே கொண்டு வராம அதனுடைய உள்ளடக்கத்தை மையமா வச்சுட்டு நம்ம இன்னும் ஒரு ரீக்ரியேஷன் வந்து செய்யலாம். மணிமேகலை ஒரு கிரியேஷன் எடுத்துட்டோம்னா அதை வந்து ஒரு ரீக்ரியேஷனா செய்து நம்ம கொடுக்கலாம். ஏன் இப்ப உதாரணத்துக்கு சொல்றேனே, மணிமேகலை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இப்ப நமக்கு சங்க இலக்கிய பாரம்பரியம் ஒண்ணு இருக்கு. உணவு கொடுக்கறது, அதாவது அடிப்படையா வந்து இந்த உலகத்துல இருக்கிறவங்களுக்கு உறைவிடமும் உணவும் கொடுக்கறதா அப்படின்னு சொல்றாங்க. அது பின்னாடி மணிமேகலையில பார்க்கலாம். இப்ப உதாரணத்துக்கு நான் அண்மையில ஆஹ் இந்த பீகாரினுடைய புத்தகயா அந்த பகுதிக்கு போனேன். அதாவது மேற்கு வங்கத்துல இருந்து கயாவுக்கு போற வழியில அந்த பயணத்துல, அதாவது நான் உட்கார்ந்திருந்தது தேர்ட் ஏசி, நல்லா ஒரு வசதியான இடம் தான் உட்கார்ந்துருக்கேன். ஆஹ் போதுமான அளவு சாப்பிட முடிஞ்சது, மீதி சாப்பிட முடியல. அப்புறம் நான் அதை அப்படியே அந்த பேக்ல அப்படியே கவர்ல சுத்தி கொண்டு போய் அந்த குப்பை தொட்டியில போட போனேன். அந்த வித்தவுட்ல வந்த ஒரு ஆள் போல ஒரு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அதுல ரொம்ப முகவாட்டத்தோட ரெண்டு பேர் உட்கார்ந்துருந்தாங்க. நான் அந்த சாப்பாடு கொண்டு போய் போடுறத அந்த குப்பை தொட்டியில போடுறத அப்படியே பார்த்துட்டு அதை அப்படியே எடுத்து பிரிச்சு அழகா உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வடக்க வந்து அவ்வளவு வறுமை இருக்கு. ஆட்சிகள் எந்த ஆட்சிகளா இருந்தாலும் சரி, ஆனா வறுமை பீடித்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரெண்டாயிரம் வருஷமா புத்தன் ஏன் தோண்டி இருக்கிறான் அப்படிங்கிறது ஒண்ணு, தோண்டின மண்ணிலேயும் இன்னும் அந்த வறுமை வந்து இன்னும் அப்படியே சுத்திட்டே இருக்கு அப்படிங்கிறது பார்க்கிறோம். அப்போ வடக்க இல்லாத அந்த உணவு அஹ், கொடுக்கறது, தானம் பண்றது அப்படிங்கிற அந்த மரபு வந்து இங்க தெற்க நமக்கு வீரியமா வந்திருக்கு. அதாவது பௌத்தம் இங்க வந்த புதுசுல ஆஹ் கருத்துகள் மட்டும் வரல, இந்த மண்ணோட தன்னை இணைச்சு கொண்டு அது மாறி இருக்கு. அப்ப அந்த உணவு வந்து எல்லாத்துக்குமானதா ஒண்ணு மாத்திருக்காங்க. அப்போ மணிமேகலையினுடைய அந்த அட்சய பாத்திரம் அதை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது. பின்னாடி நமக்கு வந்து வள்ளலார் வர்றது, அதை ஒட்டி நீதி கட்சி ஆட்சி பின்னாடி உணவு கொண்டு வர்றது, அப்புறம் மதிய உணவு திட்டம், அப்புறம் கோவில்கள்ல அன்னதானம் கொடுக்கறது, இன்னைக்கு காலை சிற்றுண்டி, இப்படியான ஒரு உணவு வந்து நமக்கு அந்த ரெண்டாயிரம் வருஷத்துல ஒரு விரிவடைஞ்சு அப்படியே எல்லாத்துக்குமா போய் சேர்ந்துருக்கு. ஆனா அந்த பண்பாடு வந்து மற்ற இடங்கள்ல நீங்க பார்க்க முடியல. கோவில்கள்லையும் கூட வடநாட்டுல காசிக்கும் கூட நான் போயிருந்தேன். அங்க வந்து நீங்க ஒரு உணவு பண்டத்தை கூட கோவில்ல கொடுக்கறத பார்க்க முடியல.
அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, கோவில்கள்ல எல்லாம் தெரிஞ்சவங்க தானே வருவாங்க, அப்படி இல்லை. ஆனா கோவில்கள்ங்கிறது உண்மையிலேயே வந்து அது ஒரு அன்னதான, அதாவது அன்னத்துக்கான உணவுக்கான ஒரு பெரிய இடமா வந்து இருந்திருக்கு ஒரு காலத்துல. நமக்கு இங்க சோழர்களுடைய காலத்துல நம்ம விமர்சனங்கள் வச்சாலும் கூட, அது ஒரு சாதிய அமைப்பு உருவாகிறதுக்கான ஒரு இடமா எடுத்தாலும் கூட, உணவு வந்து பகிர்ந்ததுக்கான ஒரு இடமா நம்ம வந்து பார்க்கலாம். இப்படி பலதரப்பட்ட நோக்கிலிருந்து நம்ம பார்க்க முடியும். அதனால அங்க சொன்ன நண்பர் சொன்னதுக்கு போல அந்த மாற்று அப்படிங்கிறத இப்படியாக நம்ம கொண்டு போறதுக்கு இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு வந்து நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா இடதுசாரி அமைப்புகள்ல இருக்கக்கூடிய, அதாவது நம்ம மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கர் இப்படி யாரெல்லாம் சமூக விடுதலைக்காக சிந்தித்தார்களோ நம்மளுடைய உள்முரண்களை எல்லாம் விலக்கி வைத்துக் கொண்டு, அந்த நான் சொன்னது போல அந்த ரீக்ரியேஷன் அப்படிங்கிறத நம்ம செஞ்சோம்னா ஒரு தமிழ் அல்லது நம்ம ஆரிய மரபு அல்லது வர்ணாசிரம அமைப்புக்கு எதிரான ஒரு மாற்று அழகியலை ஒரு வந்து நம்ம இன்னைக்கு உருவாக்க முடியும் அப்படிங்கிற கருத்தை நான் முன்வைக்கிறேன். நன்றி.
நன்றி. வேற யாருக்காலும் கேள்விகளோ?
தோழர்களுக்கு வணக்கம். முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு புத்தகம், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூட ஆட்சி காலத்துல இப்படி ஒரு புத்தகத்தை எழுதுனதுக்கே முதல்ல நம்ம பாராட்டு தெரிவிக்கணும். அதே போல தோழர் அதை இவ்வளவு அழகா இவ்வளவு எளிமையா வந்து விளக்கி இருக்காரு. இங்க நிறைய பேர் வந்து இப்ப என்னை உட்பட வந்து பெரிய அளவு இதை பத்தின பார்வை இல்லாத நாட்களிலும் இதை வந்து ரொம்ப எளிமையா போய் சேர முடியுது நம்மளால. ஆஹ் முதல்ல வந்து இப்போ தோழர் ஒரு கேள்வி கேட்டாங்க, அதுல இருந்து தொடங்கலாம்னு இருக்கேன். இதுக்கு மாற்று என்ன அப்படின்றது. நான் வந்து ராமரை சின்ன குழந்தையில இருந்து நமக்கு வந்து கதைகளாலும் நம்ம வந்து இப்போ பார்த்த மாதிரி கார்ட்டூன்லயோ இதுலெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நான் கேட்டு வளர்ந்த ராமரை வந்து ரொம்ப எளிமையாக, ரொம்ப என்ன சொல்றது, அழகாக, ஆஹ் ரொம்ப இன்னசென்ட் அப்படின்றத சொல்லுவோம் இல்லையா, முகம் வந்து ரொம்ப அப்பாவித்தனமாக இருந்த ராமராக இருந்திருக்கு. பிஜேபி ஆட்சி காலத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ராமருடைய தோற்றமே மாறிடுச்சு. பல அப்படியே என்ன ஜிம் ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு வர மாதிரியான ஒரு ராமரா இருக்காரு, முடியெல்லாம் வச்சுட்டு பங்கெல்லாம் விட்டுட்டு பாத்தீங்கன்னா ராமருடைய தோற்றமே மாறிடுச்சு. இப்ப இப்ப ஏன் அப்படின்னா இவர் தான் நம்மளை காப்பாத்த போறாருன்ற நம்பிக்கை முதல்ல வந்து மக்களுக்குள்ள வரணும். அப்போ இந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்கு நம்ம எப்படி கொண்டு போனோம்னா இந்த மாதிரியான புத்தகங்கள் வந்து நம்மளுக்கு அதை சொல்லும். ராமர் வந்து நல்லவர். இப்ப என் பாட்டி எல்லாம் கேட்டா ராமர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா, சீதாவை எப்படி பாத்துக்கிட்டாரு தெரியுமா, ஏகபத்னி விரதர் தெரியுமா. அதே மாதிரி வந்து விமர்சனம் வைப்பாங்க ராமரை பத்தி. எப்படின்னா ராமரை பத்தி நல்லது சொல்லும்போது நம்ம என்ன மாற்று விமர்சனம் வைப்போம், சீதாவை வந்து நம்ம வந்து தீயில இறக்குனவர் தானே அப்படின்ற ஒற்றை வார்த்தையில முடிச்சிருவோம். ஆனா தோழர் சொல்லும் போதுதான் தெரிஞ்சது ராமர் ஏகபத்தினி விரதரே கிடையாது, பல இடங்கள்ல இருந்து அழகிகளை வந்து வர வச்சிருக்காங்கன்றது இன்னைக்கு எனக்கு தெரியும். நாளைக்கு நான் போய் இப்போ என் பாட்டியா இருக்கட்டும் யாராவது சொன்னாங்கன்னா நான் திருப்பி இந்த கேள்வியை கேட்பேன். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வால்மீகி ராமாயணத்துல இருந்து கம்பர் ராமாயணம் வரும்போது கலாச்சார அடிப்படையில் மாறி இருக்கு அப்படின்னு தோழர் சொன்னாரு. நான் வந்து இதை ராமாயணத்தை பத்தி எல்லாம் ஒரு அளவுக்கு இப்போ அம்பேத்கர் எழுதிய ரிடில்ஸ் ஆஃப் இந்துவிசமா இருக்கட்டும், ரிடில்ஸ் ஆஃப் ராமா அப்படின்னு இருக்கு, ரிடில்ஸ் ஆஃப் கிருஷ்ணான்னு இருக்கு. இது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கும் போது சரி இது என்னதான் பண்றாரு இவரு, ராமர் யார் அப்படின்னு தேடும் போது ஆஹ் சுவாரஸ்யமா ஒரு விஷயம் சொன்னாங்க. ராமாயணம் என்பது வந்து ஒரு முந்நூறு வகையான ராமாயணம் இங்க இருக்கு. ராவணனுக்கு பொண்ணு சீதா அப்படின்ற ஒரு கதைகள் இருக்கு. ரா ராமர் வந்து அங்க போய் போர் தொடுத்து கொண்டாந்தார். அப்போ இதுல எது ராமாயணம்ன்றதே ஒரு கட்டுக்கதை. அந்த கட்டுக்கதையை ஒழுங்கா கொண்டு போய் சேர்க்கல. கலாச்சாரத்துக்கு அடிப்படையிலையும் ஒரு ஒரு ஆட்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கேத்த மாதிரி அவங்க எடுத்துக்கிறாங்க. இன்னொன்னு நான் இது எப்படி பாக்குறேன்னா, ராமாயணம் என்பது வந்து வெறும் நல்ல விஷயத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ராமாயணத்துக்குள்ள இருக்கக்கூடிய மோசமான விஷயங்களையும் இடதுசாரிகள் இல்லது முற்போக்கு பேசக்கூடிய ஆட்கள் வந்து ஜாதி மறுப்போ இல்ல வந்து சமத்துவமோ பெண்ணுரிமையோ இது அனைத்தையும் பேசக்கூடிய விஷயங்களை அதுக்கு நேர் எதிரான கருத்தை உள்ள வச்சிருக்காங்க. அது எங்கெங்க தேவையோ அங்கங்க மட்டும் எடுத்து வச்சுப்பாங்க. மற்றபடி வந்து ராமர் ரொம்ப நல்லவர், அவர் நல்ல ஆட்சி புரிந்தாரு, அவரை போன்ற ஆட்சிகள் நம்ம புரியணும் அப்படின்றத வந்து ஒரு ஒரு கட்டமைப்பா கொண்டு போயிட்டு இருக்கு. இன்னொன்னு வந்து ராமரை வந்து ஒரு பிராண்டா இங்க மாத்திட்டாங்க அப்படின்றது வந்து பார்க்கப்படுது. என்னன்னா ராமாயணம் தெரியாது, வால்மீகி யாருன்னே தெரியாது, சீதா எப்படி செத்தாங்கன்னு தெரியாது, ராமருக்கு ரெண்டு குழந்தை இருக்கிறதும் தெரியாது. ஆனா ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா கூட்டத்துல இருக்கிற எல்லாரும் கத்துவாங்க. இன்னைக்கு இருக்க காலத்துல ஜெய் ஸ்ரீராம்ன்ற அந்த வார்த்தை தான். எங்கன்னா ஒரு இடத்துல ஒரு முஸ்லீமை பார்த்தா ஜெய் ஸ்ரீராம், எங்கன்னா ஒரு இடத்துல ஒரு கறி கடையில பார்த்தா ஜெய் ஸ்ரீராம், வடநாட்டுக்குள்ள கால் வச்சாலே ஜெய் ஸ்ரீராம் தான். போற வீடுகள் வீடுகள் எல்லாம் காவி அடிச்சுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் தான். அப்போ இந்த பிராண்டை எப்படி உடைக்கிறதுன்னு இருக்கு இல்லையா? இன்னைக்கு இருக்க காலத்துல ராமருக்கான ஃபண்டு வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த ஜாதியின் அடிப்படையிலையும் மற்ற பொருளாதார அடிப்படையிலையும் அவங்க எல்லாம் மேல் நோக்கி போயிட்டாங்க நம்மளுக்கு முன்னாடியே. அப்போ அதுக்கான ஃபண்ட் அங்கிருந்து வந்துட்டு இருக்கு. ராமாயணம் போன்ற பல கதைகளை வந்து நல்ல வழியில மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துட்டே இருக்காங்க. நல்ல வழின்னு நான் சொல்றது வந்து மக்களுக்கு எப்படி அது வந்து போய் சேரும், எப்படி இன்ஜெக்ஷன் அதை கரெக்டா கொடுக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி வாயில வாழைப்பழம் வச்சு இன்ஜெக்ஷன் ஏத்துற மாதிரி ஏத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்ப இதை உடைக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நம்மளால பண்ண முடியுது. ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் நம்மளால எஸ்டாப்ளிஷ்டா வெளில வர முடியிற காலத்துல இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா பெரியார் விஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஓடிடில வந்தது. இந்த மாதிரி நம்மளால இன்ஜெக்ட் பண்ணிட்டே இருக்க முடியும், கொஞ்சம் கொஞ்சமா அதை மாத்த முடியும். அதே சமயத்துல இந்த மாதிரி புத்தகங்கள் நம்மளை வந்து ரொம்ப சிறப்பா வேலை செய்ய வைக்கும். இப்போ இது இந்த மாதிரி புத்தகங்களை வாசிக்கும் போது நம்மளால இதை வந்து ஒரு விமர்சனமா கொண்டு போக முடியும். அது ஒரு டிஸ்கஷன் கிரியேட் பண்ணும். எந்த ஒரு இடத்துல ஒரு டிஸ்கஷன் கிரியேட் ஆகுதோ அந்த ஒரு இடத்துலதான் தெளிவு பிறக்கும். அங்க ஒரு பத்து பேர் மாறுவான், அந்த பத்து பேர் வந்து மக்கள் மத்தியில போவான் அப்படின்றதுதான். அந்த வகையில இந்த புத்தகம் என்னை வந்து மேலும் வந்து டிஸ்கஷன் உருவாக்க வைக்கும் அப்படின்னு நம்புறேன். தோழருக்கு நன்றி.
இல்லை, நம்ம நான் தொடங்குனதுலேருந்து நம்ம ஒரு இடத்துல சுற்றிட்டே இருந்தோம். இதுக்கு மாற்று இருக்கா, மாற்று இருக்கா, மாற்று இருக்கான்னு. இது இன்னைக்கு நேத்தா இல்லை, ரொம்ப நாளாக தேடிட்டே தான் இருக்கும். ஒரு பாயிண்ட்டுக்கு இந்த கூட்டம் வந்து ஒரு அரைவணும், கூட்டு முயற்சி தான் இது.
ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம அரைவாயிடலாம். சம்வேர் ஆர் சம்வாட் ஏதோ ஒரு பாயிண்ட்ல bharathi puthakalayam பெரியாரின் குறிப்பிடத்தக்க போராட்டங்களை காமிக் வடிவில் உருவாக்க முயற்சி பண்ண முடியுமா? அதுக்கு மினிமலிஸ்டிக்காவோ அல்லது சினிமா தரத்திலேயோ ஓவியர்களை பயன்படுத்த முடியுமா? ஒருவேளை முடிஞ்சா அதை கோர்த்து அனிமேட்டட் படங்களை எனக்கு வந்து எஸ் டிஸ்கஷன் தொடங்க வேண்டியது அவசியம். அதுக்கு இந்த மாதிரியான புத்தகங்கள் அத்தியாவசியம் இல்லைன்னு சொல்ல, இதெல்லாம் மிட்வேல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் கடந்து வரும்போது எனக்கு பாலராமரும் சோட்டா பீமும் எனக்கு இப்போ வரைக்கும் மறக்க முடியல, உள்ளேயே இருக்கு. எனக்கு ஒரு சோட்டா பெரியார் தேவைப்படுறாரு. நமக்கு சிக்கல் எங்க வரும்னா, அவன் இல்லாத கதையை இருக்குன்னு நம்ம நம்ம சொல்ல தயாராயிட்டானா, நம்ம பெரியார் இப்படி பண்ணாருன்னு சொன்னா அதுல ஃபுட் நோட்ஸ் எங்கன்னு கேட்போம், அவர் எப்ப சொன்னாருன்னு கேட்போம். நமக்கு தரவுகள் அடிப்படையிலான தகவல்கள் தேவையா இருக்கு. சிக்கல் நமக்கு எங்கன்னா நம்ம அறம் தான். அவனோட போட்டி போடுறதுக்கு அவன் கேமை நம்ம ஆடவே முடியாது. இப்ப நம்ம ஆடிட்டு இருக்கிறது அவன் கேம் தான். பெரியார் கெட்டவர், அம்பேத்கர் கெட்டவர், மார்க்ஸ் கெட்டவர்னு அவன் பேசுற இடத்துக்கு அவனை தள்ளணும். நாம ராமர் கெட்டவர்னு அவனோட கேம்ல டிஃபெண்ட் ஆடிட்டே இருக்கோம். நம்ம கேம் எடுத்து வைக்கிறதுக்கு அடுத்து வரப்போற ஜென்ரேஷன் இருக்கான்ல, அவன் வரும்போதே தப்பும் தவறுமா தான் பெரியார் தெரிஞ்சுட்டு வரட்டுமே, பெரியார்னு ஒரு பேரை தெரிஞ்சுட்டு வரட்டுமே, உள்ள இப்படி வரட்டும், வந்த பிற்பாடு பேசிக்கலாம். ஏ நீ பார்த்த இதெல்லாம் சும்மா பொம்மைடா, உண்மை இல்லை, எவனோ ஒருத்தர் பேசட்டும், ஆப்போசிட்ல இருந்து ஒருத்தர் பேசட்டும், பேசுனதுக்கு பிற்பாடு இந்த மறுபடியும் ஒரு களம் ஆரம்பிக்கிட்டோம். அப்போ இந்த மாதிரியான புத்தகங்கள் மூலமா நடக்கிற உரையாடல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு வலுவான பேஸ் ரெடி ஆக வேண்டிய அவசியம் இருக்கு. இப்போ சிலம்பை வந்து ஆப்போசிட்ல நம்ம ப்ரொபோஸ் பண்றோம்னாலும் சிலம்பு ரெண்டு அல்லது மூணாம் நூற்றாண்டு இருக்குமா, சிலம்புல நமக்கு அதே சுத்தி வரும். நீங்க எப்படி கம்பராமாயணத்துக்கு அதை வச்சிட முடியும்? சிலம்புலையும் ராமனுக்கான குறியீடு உண்டு. அந்த மதுரை நெருக்கி வந்துருவாங்க, கவுந்தியடிகள் வழிகாட்டி போகும்போது அந்த சிக்கல் வந்துடும். அது என்ன, தாதை ஏவலின் மாதுடன் போகி காதலி நீங்க கடந்துயர் உழந்தோன் நெடுமாலன்றோ நீ அறிந்தலையும். ஏ அங்க இருக்கலப்பா. அப்புறம் ராமாயணம் வந்து முன்னமே இருந்த கதை. நம்ம பேரை என்ன வச்சிருக்கோம் தெரியுமா? எந்த ஆதாரமும் இல்லாம ஒரு கதையை சொன்னோம்னா அதுக்கு கர்ண பரம்பரை கதைன்னு பேர் வச்சிருக்கோம். அவன் தெளிவா இருக்கான், என்ன பேர் வைக்கணுங்கிறதுல அவன் தெளிவா இருக்கான். கர்ண பரம்பரை கதைகளாக மார்க்ஸை பற்றி தவறான கதைகள் வந்தன அப்படின்னா முதல்ல கர்ண யாருன்னு தேடுவோம். அப்ப நம்ம மார்க்ஸ் வழி கதைகள் அல்லது குத்தூசி குருசாமி வழி கதைகள். நீ அவர் எழுதும்போது மட்டும் பாத்தீங்கன்னா வலிமையா இருக்கும் அடி. நீ பெருசா ஃபுட் நோட்லாம் தேடிட்டுலாம் இருக்காத, இதான் அடி, ஆமா போன வாரம் நடந்துச்சு, சட்டமன்றத்துல தான் பேசினாங்க. அந்த ரூட் மாதிரி ஏதாவது காயின் பண்ண முடியுமான்னு யோசிக்கணும். இதை குழுவாவே bharathi puthakalayam ஒரு கூட்டம் போட்டு இதை தனித்தலைப்பா எடுத்து பேச முடிஞ்சா இன்னும் ப்ரொடக்டிவான ஒரு ப்ராடக்டோட உட்காந்து வலிமையான இன்னொரு கூட்டம் பேசலாம்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு மேற்கொண்டு இதுல கருத்து சொல்றதுன்னு ஒண்ணு இல்லை, எனக்கு கோரிக்கை இதுதான், இதை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். That's all.
மகிழ்ச்சியான ஆரம்பம் தான். இல்லை, அவர் சொன்னது ஏற்கனவே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி தமிழில் வந்திருக்கக்கூடிய சிறார் கதைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் bharathi puthakalayam துவங்கின பிறகு வந்திருக்கக்கூடிய கதைகளையும் நீங்கள் வந்து ஒப்பிட்டு ஆய்வு பண்ணணும். நீங்கள் ஆய்வு மாணவர்கள் தான் செய்யணும். ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி bharathi puthakalayam வெளியிட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பின்னாடி வந்த சிறார் நூல்கள், சிறுவர் நூல்களை எடுத்து நீங்கள் வந்து ஒரு ஆய்வு பண்ணி சொன்னீங்கன்னா அதுக்கான விடை கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான். இது வந்து ஒரு தொடர்ச்சியான முயற்சி தான். நம்ம ஒரே ஒரு இதில் வந்து இப்படி தான் இதுதான் மாற்று அப்படின்னு நம்ம எதையும் முன் வச்சிட உடனே முடியாது. இது வந்து லாங் டேர்ம் ப்ராசஸ். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இதை கட்டமைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. சனாதனம்ங்கிறது வந்து மாடர்ன் டூல்லையும் இன்னைக்கு வந்து வந்துருச்சு. இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு டிஜிட்டலில் எந்த வடிவத்தில் எடுத்தாலும் ஒரு டிஜிட்டல் பிள்ளையார் வந்துடுவார், ஈஸியாக வந்துடுவார். அதனால் அவங்க நீங்கள் எந்த மாடர்ன் டூல்குள்ளே போனாலும் அந்த மாடர்ன் டூல்குள்ளே நம்மளோட அவங்க ஸ்பீடாக வந்து அங்கே வந்து கார்னர் பண்ணுறாங்க. நாம் கார்னர் பண்ணுறதுக்கு நாம் இப்போ தான் முதல் தலைமுறையாக இப்போ தான் படிக்கிறோம். நம்ம நம்ம எல்லாம் வந்து அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை வரும்போது நாம் அவங்கள நிச்சயமாக கார்னர் பண்ண முடியும். இது ஒரு வளர்ச்சி போக்கில் தான் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு இந்த மாதிரியான விவாதங்கள், இந்த மாதிரியான நூல் பற்றி பேசுறது, பேச்சு, அர்த்தமுள்ள பேச்சு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும்னு தான் பொதுவாக ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் அந்த அர்த்தமுள்ள பேச்சை நாம் வந்து இன்னும் நிறைய துவக்குவோம்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி சொல்லி, சைதை ஜெயிக்க முக்கியமாக சொல்லணும். ஏன்னாக்கா ஆதவன் வரமாட்டேன்னு சொன்னோன்னா அடுத்து யாரை கூப்பிடுறதுன்னு நமக்கு தோணுன்னு உடனே நம்ம பக்கத்தில் இருக்கிறது நம்ம கேட்க முடியும். உடனே தோழரை கேட்ட உடனே அவரும் வந்து ஒத்துக்கிட்டாங்க. அவரும் ஆதவன் அளவுக்கு ஒரு பெரிய ஆளுமை இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஆதவனுக்கு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது ஒரு கஷ்டமான ஒரு இதுதான். அது இருந்தாலும் வந்து எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் அடுத்த நிமிஷமா அவர் ஒத்துக்கிட்டு இங்கே வந்துட்டாரு. அதுக்காக அவருக்கு நான் குறிப்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அனைவருக்கும் நன்றி.